தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, June nineteen ninety three. Ready for hardwares dictation. கல்வித்துறை மானிய கோரிக்கை. பேசுவதற்கு வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்தபடி கல்வி திட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அறிவியல் துறை கல்வித்துறையானது அழைக்கப்படுமென்று அறிவித்திருப்பதற்கு என் பாராட்டுக்களை. மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் கல்வி முறையை வைத்துக்கொண்டு முன்னேற விடாமல் மிகப்பெரிய நமது அரசு, மத்திய அரசு உதவியும் உலக வங்கி ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தொடங்கி இருப்பதற்காக அந்த வகையில் மேல்நிலைப் பள்ளிகளில் ஆய்வு கூடங்கள் அமைக்கப்படுகின்றன. பயன்படுத்துவதற்கான ஆராய்ச்சி நடைபெறும் என்றும் நிபுணர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் பள்ளிகளோடு நின்று விடாமல் விரிவுபடுத்தப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்கள் விழுதுகளாக முழு அளவில் வழங்கப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
விளையாட்டுத் துறையில் செலுத்த வேண்டும். வெளிப்படுத்துகிறது. கௌரவத்தை சமீபத்தில் விளம்பரத்தை இளைஞர்களின் போய்விட்டதோ கவலைப்படுகிறேன். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தையும் விளையாட்டுகளிலும் சாதனை புரிய வேண்டுமென்ற வளர்க்க வேண்டுமென்று அமைகிறேன். விளையாட்டுப் பொருள் உரிமையாளர் பூந்தமல்லி பிள்ளைகளுக்கான செய்து வருகிறோம். வடமாநிலங்களுக்கும் பிரபலமாக வானொலி, தொலைக்காட்சி தக்க வகையில் பிரதிநிதியை நிலையத்துக்கு சேகரிக்கவும்.
ஜூன் nineteen ninety three. Ready. பேரவை தலைவர் அவர்களே, கல்வித்துறை மானிய கோரிக்கை மீது பேசுவதற்கு வாய்ப்பளித்த தங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்தபடி நமது கல்வித் திட்டத்தில் பல மாறுதல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக கல்வித்துறையானது இனிமேல் கல்வி மற்றும் அறிவியல் துறை என அழைக்கப்படும் என்று அறிவித்திருப்பதற்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
உலகம் அறிவியல் துறையில் மிக வேகமாக முன்னேறிக் கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் பழைய கல்வி முறையை வைத்துக்கொண்டு வளர்கிற சமுதாயத்தை முன்னேற விடாமல் செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். இதை உணர்ந்து நமது அரசு மத்திய அரசு உதவியும் உலக வங்கி கடனும் பெற்று அறிவியல் கல்விக்கு பல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தொடங்கி இருப்பதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் முதல் கட்டமாக மேல்நிலை பள்ளிகளில் அறிவியல் ஆய்வுக்கூடங்கள் அமைக்கப்படுகின்றன. அவற்றில் சூரிய சக்தியை பயன்படுத்துவதற்கான ஆராய்ச்சி நடைபெறும் என்றும் அறிவியல் நிபுணர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்றும் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி இன்னொரு கருத்தையும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த திட்டம் நகரங்களில் உள்ள பள்ளிகளோடு நின்று விடாமல் கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கிராமங்களில் வாழ்கின்ற இளைஞர்கள் அறிவு பசியோடு இருக்கிறார்கள். எதிர்கால சமுதாயத்தின் விழுதுகளாக அவர்கள் விளங்க வேண்டுமென்றால் அறிவியல் கல்வி முழு அளவில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து விளையாட்டுத் துறையில் நாம் போதிய கவனம் செலுத்த வேண்டும். அதுதான் ஒரு நாட்டின் கௌரவத்தை உலக அரங்கில் வெளிப்படுத்துகிறது என்பதை சமீபத்தில் பார்த்தோம். மேலும் கிரிக்கெட் விளையாட்டு அளவுக்கு அதிகமான விளம்பரத்தை பெற்றதால் நமது இளைஞர்களின் துடிப்பும் திறமையும் மற்ற விளையாட்டுகளில் செல்லாமல் போய்விட்டதோ என்று நான் கவலைப்படுகிறேன். எனவே பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு எல்லா விளையாட்டுகளிலும் ஊக்கத்தையும் சாதனை புரிய வேண்டுமென்ற வேகத்தையும் வளர்க்க வேண்டுமென்று கேட்டு அமைகிறேன். கடலூர் கிழக்கு கடற்கரை சாலையிலுள்ள பாலாஜி விளையாட்டு பொருள் விற்பனை நிலைய உரிமையாளர் சென்னை பூந்தமல்லி சாலையிலுள்ள மாருதி விளம்பர நிறுவனத்தின் மேலாளருக்கு பதினைந்து ஐந்து தொண்ணூத்தி இரண்டில் எழுதிய கடிதம். அன்புடையீர் வணக்கம். நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருள்களை விற்பனை செய்து வருகிறோம். எங்கள் பொருள்கள் வட மாநிலங்களுக்கும் செல்கின்றன. பொதுவாக நல்ல விற்பனை சந்தை இருந்தாலும் போதுமான விளம்பரம் இல்லை என்ற குறை இருக்கிறது. எனவே பிரபலமாக செயல்படும் தங்கள் நிறுவனத்தின் மூலமாக பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றில் தக்க வகையில் எங்கள் பொருள்களுக்கு விளம்பரம் செய்ய விரும்புகிறோம். தங்கள் பிரதிநிதியை எங்கள் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தால் இது பற்றி பேசவும் விவரங்கள் சேகரிக்கவும் வசதியாக இருக்குமாகையால் தங்கள் பதிலை எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.
ஜூன் nineteen ninety-three.
Increasing speed.
Sri பேரவை தலைவர் அவர்களே, கல்வித்துறை மானிய கோரிக்கை மீது பேசுவதற்கு வாய்ப்பளித்த தங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு தகுந்தபடி நமது கல்வி திட்டத்தில் பல மாறுதல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக கல்வித்துறையானது இனிமேல் கல்வி மற்றும் அறிவியல் துறை என அழைக்கப்படும் என்று அறிவித்திருப்பதற்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகம் அறிவியல் துறையில் மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நாம் பழைய கல்வி முறையை வைத்துக்கொண்டு வளர்கிற சமுதாயத்தை முன்னேற விடாமல் செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். இதை உணர்ந்து நமது அரசு மத்திய அரசு உதவியும் உலக வங்கி கடனும் பெற்று அறிவியல் கல்விக்கு பல ஆக்கப்பூர்வமான திட்டங்களை தொடங்கி இருப்பதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையில் முதல் கட்டமாக மேல்நிலை பள்ளிகளில் அறிவியல் ஆய்வு கூடங்கள் அமைக்கப்படுகின்றன. அவற்றில் சூரிய சக்தியை பயன்படுத்துவதற்கான ஆராய்ச்சி நடைபெறும் என்றும் அறிவியல் நிபுணர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவார்கள் என்றும் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி இன்னொரு கருத்தையும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த திட்டம் நகரங்களில் உள்ள பள்ளிகளோடு நின்று விடாமல் கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கிராமங்களில் வாழ்கின்ற இளைஞர்கள் அறிவு பசியோடு இருக்கிறார்கள். எதிர்கால சமுதாயத்தின் விழுதுகளாக அவர்கள் விளங்க வேண்டுமென்றால் அறிவியல் கல்வி முழு அளவில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டுமென்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அடுத்து விளையாட்டுத் துறையில் நாம் போதிய கவனம் செலுத்த வேண்டும். அதுதான் ஒரு நாட்டின் கௌரவத்தை உலக அரங்கில் வெளிப்படுத்துகிறது என்பதை சமீபத்தில் பார்த்தோம். மேலும் கிரிக்கெட் விளையாட்டு அளவுக்கு அதிகமான விளம்பரத்தை பெற்றதால் நமது இளைஞர்களின் துடிப்பும் திறமையும் மற்ற விளையாட்டுகளில் செல்லாமல் போய் விட்டதோ என்று நான் கவலைப்படுகிறேன். எனவே பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கு எல்லா விளையாட்டுகளிலும் ஊக்கத்தையும் சாதனை புரிய வேண்டும் என்ற வேகத்தையும் வளர்க்க வேண்டுமென்று கேட்டு அமைகிறேன். கடலூர் கிழக்கு கடற்கரை சாலையிலுள்ள பாலாஜி விளையாட்டு பொருள் விற்பனை நிலைய உரிமையாளர் சென்னை பூந்தமல்லி சாலையிலுள்ள மாருதி விளம்பர நிறுவனத்தின் மேலாளருக்கு பதினைந்து ஐந்து தொண்ணூத்தி இரண்டில் எழுதிய கடிதம். அன்புடையீர், வணக்கம். நாங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டுப் பொருள்களை விற்பனை செய்து வருகிறோம். எங்கள் பொருள்கள் வட மாநிலங்களுக்கும் செல்கின்றன. பொதுவாக நல்ல விற்பனை சந்தை இருந்தாலும் போதுமான விளம்பரம் இல்லை என்ற குறை இருக்கிறது. எனவே பிரபலமாக செயல்படும் தங்கள் நிறுவனத்தின் மூலமாக பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றில் தக்க வகையில் எங்கள் பொருள்களுக்கு விளம்பரம் செய்ய விரும்புகிறோம். தங்கள் பிரதிநிதியை எங்கள் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தால் இது பற்றி பேசவும் விவரங்கள் சேகரிக்கவும் வசதியாக இருக்கும். ஆகையால் தங்கள் பதிலை எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.